திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஈரான் மீது போர் தொடுக்க போவதாக எச்சரித்திருக்கிற செய்தியை அடுத்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலே வெகு நீண்ட காலமாக போர் பதற்றத்தை இப்பொழுது உண்டாக்கி இருப்பதற்கு முக்கிய காரணமாக காணப்படுவது அணுசக்தி ஒப்பந்தம். இந்த அணுசக்தி ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைக்கு ஈரான் உடன்படாத பட்சத்திலே போர் தொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றும், அப்படி போர் தொடுக்கப்படும் பொழுது ஈரானை நாங்கள் ஆக்கிரமிப்போம் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை செய்தியை அதிபர் ட்ரம்ப் அவர்கள் விடுவித்திருக்கிறார். அந்த செய்தி நிமித்தமாக தற்போது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு போர் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளிலும் இது பிரதிபலித்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் இருந்து இரு தேசமும் காக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். மட்டுமல்ல, இதை குறித்து அங்குள்ள ஈரானில் உள்ள வெளியுறவு அமைச்சர் அதை குறித்த செய்தி ஒன்றை அவர் தெரிவித்திருக்கிறார். அதிலே எப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் என்றால், அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஈரானானது அணுசக்தியை பயன்படுத்துவதற்கு உரிமை பெற்றிருக்கிறது, அது ஈரானுடைய அடிப்படை உரிமை என்றும், அவ்வாறு உரிமை கொடுக்கப்படாத பட்சத்திலே இந்த உரிமை பாதுகாக்கப்படாவிட்டால் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் அமெரிக்காவோடு கூட நடத்தப்படாது என்பதை அவர் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அணுசக்தியை ஒவ்வொரு நாடும் பயன்படுத்தும் பொழுது அது அழிவினை மாத்திரமே கொடுக்க முடியும். அதனால் மிகப்பெரிய அபாய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே இந்த ஒப்பந்தத்திற்கு ஈரான் உடன்பட வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த ஒரு போர் பதற்றமான நிலையிலிருந்து இரு நாடுகளும் விடுவிக்கப்பட்டு ஒரு சமாதான சூழ்நிலை இரு தலைவர்களுக்கு இடையிலே தேசங்களுக்கு இடையிலே உண்டாயிருக்க எந்த விதத்திலும் மூன்றாம் உலகப்போர் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நிகழ்ந்து விடாதபடி கர்த்தர் தேசங்களின் ஊடாக சமாதானத்தை கட்டளையிட நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். அவர் கூறின அந்த எச்சரிக்கை செய்தியை மாத்திரம் நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஈரான் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராச்சி விடுத்துள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டு நடைபெற்ற பனிரெண்டு நாள் போரின் மூலம் அமெரிக்கா தகுந்த பாடத்தை கற்றுக்கொண்டது. ஈரானின் நிலம், வான் அல்லது கடல் எல்லைக்குள் எந்த ஒரு ஆக்கிரமிப்பு முயற்சி நடந்தாலும் அதனை முறியடிக்க எங்கள் ஆயுதப்படைகள் முழு வீச்சில் தயாராக உள்ளன. ஈரானின் பாதுகாப்பு படைகள் உடனடி மற்றும் சக்தி வாய்ந்த பதிலடியை கொடுக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டாம் என்று கூறியுள்ளார். மேலும் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை குறித்தவர் குறிப்பிடுகையில், அணுசக்தி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது ஈரானின் அடிப்படை உரிமை. இந்த உரிமைகள் முழுமையாக பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்தால் மட்டுமே அமெரிக்காவுடன் புதிய ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் உடன்படுவோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் திட்டவட்டமாக. ஆகவே இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நிலவி வருகிற ஒரு மிகப்பெரிய கடுமையான போர் பதற்றமான சூழ்நிலை எண்ணி ஆண்டவரை நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு ஈரான் உடன்படாத பட்சத்திலே அமெரிக்கா ஈரான் மீது போர் தொடுக்கும் என்கிற இந்த செய்தியை வாசித்து நாங்கள் உம்முடைய பாதத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் இரு நாடுகளுக்கிடையிலே போர் மூண்டு விடாதபடி, உலக மூன்றாம் போர் ஏற்பட்டு விடாதபடி கர்த்தர் மனமிறங்கி சூழ்நிலைகளை சமாதானமாக்கி கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். வன்முறையை தேசங்களினூடாக இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற இரத்த காட்டேரியின் ஆவிகள் கட்டப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே தேசங்களில் சமாதானம் அமைதி உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.